கல்கி பகவான் என்பது மகாவிஷ்ணுவின் 10வது அவதாரம். அவர் விஷ்ணு புராணம், பாகவத புராணம் மற்றும் அக்னி புராணம் போன்ற நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளார். அவர் தர்மத்தை நிலைநிறுத்தி உலகத்தில் உள்ள தீமைகளை அழிக்க வருவார். 2. கல்கி எப்போது வரும்? கல்கி பகவான் கலியுகத்தின் கடைசி பகுதியில் தோன்றி சத்திய யுகத்தை, ஒரு புதிய நல்ல யுகம், தொடங்குவார். சில புராணங்களின்படி கலியுகம் 4,32,000 வருடங்கள் நீடிக்கும். இதன் அறிமுகம் கிருஷ்ணரின் மறைவுடன் தொடங்கியது, சுமார் கிடோபி 3102. தற்போது நாம் கலியுகத்தின் ஆரம்பக் கட்டத்தில் இருக்கிறோம். கல்கி வரும்போது உலகம் முழுமையாக தீமையால் நிரம்பியிருக்கும். 3. கல்கியின் தோற்றம் எப்படி இருக்கும்? கல்கி ஒரு வெள்ளை குதிரை மீதேறி கையில் தீவாளை அஸ்திரம் எடுத்து வருவார். அவர் சம்பல கிராமத்தில் ஒரு பாகவத பிராமண குடும்பத்தில் பிறப்பார். 4. அவரது வருகையின் முக்கிய பணி என்ன? உலகத்திற்குள் பரவி இருக்கும் தீமை, பாவம், அநீதி போன்றவற்றை அழிப்பது. அவர் அதர்மிக அரசர்களை, தீய சக்திகளை அழித்து புதிய யுகத்தைக் கொண்டு வருவார். சத்திய யுகம் எனப்படும் ஒரு புதிய பொற்காலத்தை தொடங்குவார். 5. கல்கியின் வருகை பற்றி சில நம்பிக்கைகள். சிலர் கல்கியின் வருகை இன்னும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கழித்து மட்டுமே நிகழும் என கருதுகிறார்கள். வேறு சிலர் கலியுகத்தின் முடிவில் உலக அழிவு, பிரளயம் ஏற்பட்டு அதன் பிறகு புதிய யுகம் பிறக்கும் என கூறுகிறார்கள்.